பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த ஆண்டு எல்லாருக்குமே. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு ஏற்பட போகின்றது. மேலும் உலக அரசியல் வரலாற்றிலே ஆச்சரியமான அதிர்ச்சியான ஒரு மிகப்பெரிய அதிரடி அரசியல் மாற்றம் என்பது உறுதியாக ஏற்பட போகின்றது. இதில் துளி கூட மாற்றமே இல்லை. ஆக இந்த உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு அரசியல் மாற்றம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு பதவி பறிபோகும். மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு உறுதியாக ஏற்படும். அதே நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறாய் பெருகப் போகின்ற செல்வம் எந்தெந்த ராசிக்கு என்பதையும் பார்க்க போகின்றோம். எந்தெந்த ராசிக்கு செல்வங்கள் ஆறாய் பெருகப் போகின்றது? பெருஞ்செல்வம் பெருஞ்செல்வம் ஆறாக பெருகப் போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் யோகம், கோடீஸ்வரராக ஆகக்கூடிய யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு? அதிகாரத்துவம் வாய்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்?
என்பதை எல்லாம் தெல்ல தெளிவாக கிரகங்களின் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு தர தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் எதன் அடிப்படையில் நடக்கப் போகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரை உலக வரலாற்றில் சரித்திரத்தில் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் எனது அனுபவத்தில் ஏற்பட்டதே கிடையாது, ஏற்பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்புகள் இந்த புத்தாண்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான விளக்கத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் எல்லாருக்குமே சிறந்த தொழில், உள்நாட்டு தொழில், வெளிநாட்டு தொழில், சொந்த தொழில் யோகங்கள், சாதனை படைக்கக்கூடிய யோகங்கள். ஒவ்வொரு தொழில் அதிபர்களும் மிகப்பெரிய சாதனை, சர்வதேச அளவில் தொழில்கள் செய்யக்கூடிய சிறந்த தொழில் வளங்கள், சிறந்த சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே நல்ல யோகங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கத்தில் பதவிகள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்பாராத அளவுக்கு அனைவருக்குமே அரசாங்க பதவி என்பது நிச்சயம் உண்டு. இந்த வருஷம் கிடைக்குமா, அந்த வருஷம் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரச போக வாழ்க்கை, அரச போக வாழ்க்கை, அரச பதவி, அரச வேலை என்பது நிச்சயமாக உண்டு. அதே நேரம் எத்தனையோ பேர் திருமணம், புதிதாக திருமணம் செய்பவர்கள் என்றாலும் சரி, எத்தனையோ ஆண்டுகள் திருமணம் தடைகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பாக எல்லாருக்குமே திருமண யோகம், சொத்து சுகத்தோடு அப்படிப்பட்ட யோகம் அமைந்திருக்கிறது. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டு ஏழுக்குரியவர் வலிமையாகிறார் இந்த ஆண்டு. அப்ப வியாபாரம் பெருகும், வருமானம் பெருகும், மிகப்பெரிய திருமண யோகம் எல்லாருக்கும் ஏற்படும். எல்லாருக்கும் சிறந்த புத்திர பாக்கியம், பூரிய சொத்துக்கள், சொந்த வீடு, வாகன யோகங்கள், தொழில் வளங்கள், முன்னேற்றங்கள் என்று சிறப்பாக எல்லாருக்குமே சிறப்பாக அமையக்கூடிய கிரக அமைப்புகள். அதற்கு முக்கிய காரணம் இந்த ஆண்டு கன்னியா லக்னத்தில் ஏற்பட்டிருக்கிறது. கன்னியா லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு நான்கு ஏழுக்குரிய குருபகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்பு. மேலும் இந்த நான்காம் இடம் பொதுமக்கள் ஸ்தானமான உங்கள் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இத்தனை கிரகங்களும் நான்காம் இட பொதுமக்கள் சாணத்தில் இருந்து, பொதுமக்கள் சாணத்தில் இத்தனை கிரகங்கள் இருந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் குருவால் பார்க்கப்படுகின்றது என்பது எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை, எல்லாருக்கும் தொழில் யோகம், எல்லாருக்கும் வெளிநாட்டு யோகம், முக்கியமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர் என்று சொல்லக்கூடிய அனைத்து துறைகளும் சாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப் போகின்றது. ஆக இது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுவரை சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு நம் நாட்டில் மிகப்பெரிய தொழில் யோகம் முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்பட போகின்றது. அதே நேரம் இது பொதுவான பலன். இந்த யோகங்கள்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அமைந்திருக்கிறதா? உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எதை சாதிக்கப் போகிறீர்கள் என்பதை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அதை தெரிந்து கொள்ள கீழே என்னதான் நாங்க பொது பலன் அத்தனை பேருக்கு பொதுவானதான சொல்றோம். ஆ, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்குல்ல. ராமச்சந்திரன் ராமச்சந்திரனுக்கு ஒரு தலையெழுத்து, முருகன் முருகனுக்கு ஒரு தலையெழுத்து, கண்ணன் கண்ணனுக்கு ஒரு தலையெழுத்து. ஆக ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து. ஆக அப்படிப்பட்ட தலையெழுத்து என்னதான் தலையெழுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் தொழில்கள் எந்த அளவுக்கு பெருக போகின்றது, உங்க வியாபாரம் எந்த அளவுக்கு விருத்தி அடைய போகின்றது, சொத்து சுகங்கள், வியாபாரங்கள், திருமண வாழ்க்கைகள், புத்திர பாக்கியங்கள் எந்த அளவுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, அப்பாயின்மெண்ட் வாங்க, வெற்றி நிச்சயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் ரிஷபராசிக்கு. ஆக ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் கிரக அமைப்புகள் அற்புதமாக அமைந்திருக்கிறது. இந்த ஆண்டு கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு இரண்டாம் இடத்தில், கன்னியா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார். அப்ப மிதுனம், அது உங்களுக்கு இரண்டாம் இடம். ஆக உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய தனகாரகனே தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு யோகம். மேலும் உங்களுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவின் வீடான அந்த இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இருந்து குருவால் பார்க்கப்படுகின்ற மிக சிறந்த வலிமை.
ஆக கல்வி யோகம், தொழில் யோகம் என எட்டாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், குருவின் வீடு. அந்த குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய நாலு கிரகத்தை குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறந்த யோகம். புரிஞ்சுட்டீங்களா? இந்த அமைப்புகள் இந்த ஆண்டு தொடங்குகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்குரிய பாக் காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனகாரகனாகி உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலபுருஷ காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. தனத்தையும் செல்வத்தையும் வேலை வாய்ப்பு, வருமானம், வியாபாரம், தொழில் முன்னேற்றங்கள், திருமண வாழ்க்கை என்ற அனைத்தும் சிறப்புப்படுகின்ற ஒரு நிலை. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அடுத்ததா முதல்ல வந்து ஒரு சனி பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இந்த சனி பெயர்ச்சி என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படுகின்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்துக்குரியவர் ஆகிறார். ரிஷபராசிக்கு ஒன்பது பத்துக்குரியவர். ஆக ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஆகி உங்களுக்கு பதினோராம் இடத்தில் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒன்பது பத்துக்குரியவர் பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். ஆக இரண்டு ஸ்தானங்களுக்குரியவன் லாபஸ்தானத்துக்கு பெறும்போது போகும்போது மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள், சிறந்த யோகங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதுல வந்து எந்தவித மாற்றமே இல்லை. ஆக குருவின் வீட்டில் பதினோராம் இடமாக அமைந்து அந்த குரு உங்களுக்கு அடுத்த பெயர்ச்சியாக உங்களுக்கு மூன்றாம் இடத்தில், இந்த மூன்றாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகின்றார். ஆக மூன்றாம் இடம் என்பது கடகராசியில் உச்சம் பெறுகின்ற ஒரு நிலை. ஆக இந்த பெயர்ச்சி என்பது இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். முதலில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு லாபஸ்தானத்தில், அடுத்து குரு பெயர்ச்சி உங்களுடைய சிறந்த பதவி யோகத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் இடம் மாற்றத்தையும், கண்டிப்பாக இடம் மாற்றம், பதவி உயர்வு, இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம், புதிய வேலை, புதிய தொழில் என்று இடம் மாற்றத்துடன் ஏற்படும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அப்ப அதே நேரம் உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை, சொத்து சுகங்கள். ஏன்னா குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் முதல்ல வந்து ரிஷபராசிக்கு ஏழாம் இடமான அந்த விருச்சிக ராசியை பார்க்கிறார். அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, நல்ல திருமண வாழ்க்கையும். ஒன்பதாம் இடம் என்று உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு, உயர் பதவி அதை தரக்கூடிய நிலையில் குரு பார்க்கிறார். அப்ப இந்த இந்த ஸ்தானங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலையில் சனி பகவான் வெற்றி ஸ்தானத்துக்கு போயிறார். பதினோராம் இடத்துக்கு குரு வீட்டுக்கு போயிறார். அப்ப அந்த வெற்றி பெறக்கூடிய இடத்தை ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்கிறார். இத்தனை சிறப்பு அம்சங்களும் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. என்ன தந்தை ஆகாது. ஒன்பதாம் இடம் வந்து உங்களுக்கு பாதகஸ்தானம். ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அப்ப இந்த பாதகஸ்தானம் என்பதால் தந்தைக்கு தோஷம், தந்தைக்கு தோஷம். அதே நேரத்தில் பதினோராம் இடத்திலிருந்து எங்க பார்க்கிறார்? பூர்வீக ஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது உங்களுடைய தொழில் முன்னேற்றம் எல்லாமே ஒரு புறம் சிறப்பாக இருந்தாலும் பிள்ளைகளால் சில கவலைகள், பிள்ளைகளால் சில கவலைகள். என்ன பிள்ளைகளால் கலை, நல்ல ஒரு படிக்கல, கல்வியில தடைகள். அடுத்து சில உடல் ஆரோக்கியம். என்னதான் சனி பகவான் வந்து வெற்றி ஸ்தானத்தில் இருந்தாலும் சில பிரச்சனைகளும் கொடுக்குறாரு. உடல் ஆரோக்கியம், ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள், அதில் ஏதாவது ஒரு தடைகள் தாமதத்தை ஏற்படுத்துவார். பிள்ளைகளுக்கு ஏதாவது முன்னேற்றத்தில் வேலை வாய்ப்பு, கல்வியில் ஏதாவது தடைகள், உடல் ஆரோக்கியம், புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் எல்லாமே வந்து ஒரு முயற்சிகளை பண்ணும்போது ஒரு ஈஸியாக டக்கு டக்குன்னு அமைஞ்சிடாது. சில முயற்சிகளை சனி பகவான் வந்து தாமதப்படுத்தி தான் கொடுப்பார். அப்போ பதினோராம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை முதல்ல பார்க்குறார். அப்போ ராசின்னா என்ன? உங்கள் உடல், உங்கள் உடல், கல்வி, உங்களுடைய எடுக்கப்படிய நீங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தாமதப்பட்டு அதனுடைய முன்னேற்றத்தை வெற்றியின் இலக்கை அடையும் என்பது உறுதி. ஏன்னா குரு பார்த்துறார் அந்த இடத்துல. நல்ல வியாபாரத்தில் முன்னுக்கு வரலாம், உத்தியோகத்தில் முன்னுக்கு வரலாம், நல்ல திருமண வாழ்க்கை, பதவி உயர்வு எல்லாத்திலும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் இந்த புத்தாண்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறந்த உயர்ந்த வாழ்க்கை, மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய யோகங்கள், மிகப்பெரிய செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள், லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு சம்பாதிக்கக்கூடிய முதல் ராசி ரிஷப ராசி தான். அதுல மாற்றமே கிடையாது. மிகப்பெரிய அரசியலில் மிகப்பெரிய பதவி, அரசியலில் மிகப்பெரிய பதவி, அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவி, சிறந்த வாகனம், உயர்ந்த வாகனம், சொத்துக்கள், மிகப்பெரிய சொத்துக்கள், சொந்த வீடு யோகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று அனைத்துமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அற்புதமாக அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரம் ரிஷபராசி நேர்களே, இந்த அத்தனை யோகங்களும் பொதுவான ரிஷபராசிக்குரிய கோடிக்கணக்கான ரிஷபராசிக்குரிய பொது பலன்கள். ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த யோகங்கள்லாம் அமைந்திருக்கிறதா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இத்தனை சிறப்பு அம்சங்கள் உள்ள யோகங்கள் உங்களுக்கு கிடைக்குமா என்பது உங்கள் உங்களை படைச்ச பிரம்மன் எழுதியிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராமச்சந்திரனுக்கு இதை எழுதியிருக்கேன், முருகனுக்கு இதை எழுதியிருக்கேன், அதே நேரம் கண்ணனுக்கு இதை எழுதியிருக்கேன் அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். பொதுவாக இந்த ஜாதகம் ஜோதிடம் எதுக்கு பார்க்க போகிறோம்? நம்ம வாழ்க்கையில் நல்ல தொழிலில் வியாபாரத்தில் முன்னுக்கு வர முடியுமா? நல்ல திருமண வாழ்க்கை அமையுமா? நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா? சொத்து சுகங்கள் வாங்க முடியுமா? ஆரோக்கியமாக இருப்போமா? இதுக்குத்தான் ஜாதகம் நம்ம பார்க்கக்கூடிய நிலை. அது உங்களுக்கு தெளிவாக கிடைச்சா போதும்ல. ஆக பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை, உலகத்தில் உண்மை. ஆக பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை உங்க தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்பதே எனது ஆணித்தரமான உண்மை. சில நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.